திருக்குறள் அதிகாரம் 8 அன்புடைமை. குறள்: அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். குறள் விளக்கம்: உள்ளத்தில் இருக்கும் அன்பை தாழ்ப்பாள் போட்டு அடைத்து வைக்க முடியாது. அன்பிற்குரியவரின் துன்பங் காணுமிடத்து கண்ணீர்த் துளி வாயிலாக அது வெளிப்பட்டுவிடும். குறள்: அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். குறள்: அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. குறள் விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லாம் தமக்கே என உரிமை கொண்டாடுவர். அன்பு உடையவரோ தம் உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர். குறள்: அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. குறள்: அன்போடியைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடியைந்த தொடர்பு. குறள் விளக்கம்: உயிரும் உடலும் போல் அன்பும் செயலும் இணைந்திருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும். குறள்: அன்போடியைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடியைந்த தொடர்பு. குறள்: அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. குறள் விளக்கம்: அன்பு பிறரிடம் விருப்பமுடையவராக வாழும் தன்மையைத் தரும். அஃது எல்லோரிடத்தும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்ற சிறப்பைத் தரும். குறள்: அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. குறள்: அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. குறள் விளக்கம்: உலகில் இன்புற்று வாழ்கின்றவர்க்கு வாய்க்கும் சிறப்பு அவர் அன்புள்ளம் கொண்டவராக விளங்குவதன் பயனே என்று கூறலாம். குறள்: அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. குறள்: அறத்திற்கே அன்பு சார்பென்பர் அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. குறள் விளக்கம்: வீரச் செயல்களுக்கும் அன்பு துணையாகத் திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அறச் செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாகக் கூறுவார்கள். குறள்: அறத்திற்கே அன்பு சார்பென்பர் அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. குறள்: என்பிலதனை வெயில்போலக் காயுமே அன்பிலதனை அறம். குறள் விளக்கம்: அறம் எதுவென அறிந்தும் அதனைக் கடைப்பிடிக்காதவரை அவரது மனசாட்சியே வாட்டி வதைக்கும். அது வெயிலின் வெம்மை புழுவை வாட்டுவது போல இருக்கும். குறள்: என்பிலதனை வெயில்போலக் காயுமே அன்பிலதனை அறம்.
குறள்: அன்பகத்தில்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளிர்தற்று. குறள் விளக்கம்: மனத்தில் அன்பு இல்லாமல் குடும்பத்தோடு வாழும் வாழ்க்கை வறண்ட பாலை நிலத்தில் காய்ந்து சுக்காகிப் போன மரம் மீண்டும் இலை விடுவது போலாம். குறள்: அன்பகத்தில்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளிர்தற்று. குறள்: புறத்துறுப்பெல்லாம் எவன்செய்யும் யாக்கை அகத்துறுப் பண்பிலவர்க்கு. குறள் விளக்கம்: குடும்பத்திற்கு அக உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்களுக்கு வெளி உறுப்பாக விளங்கும் இடம், பொருள், ஏவல் என்பன என்ன பயனைத் தரும்? குறள்: புறத்துறுப்பெல்லாம் எவன்செய்யும் யாக்கை அகத்துறுப் பண்பிலவர்க்கு. குறள்: அன்பின் வலியதுயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. குறள் விளக்கம்: அன்பை அடிப்படையாகக் கொண்டதே உயிர் நிறைந்த இந்த உடம்பு. அன்பு மட்டும் இல்லை என்றால் இந்த உடம்பு வெறும் எலும்பின் மேல் தோலைப் போர்த்தியது போன்றது ஆகும். குறள்: அன்பின் வலியதுயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு.